சிவகங்கை அருகே T புதூர் கிராமத்தில் 10,000 பனை விதைகள் நடும் விழாவினை ஆட்சியர் துவங்கி வைத்தார். சிவகங்கை அருகே T புதூர் கிராமத்தில் உள்ள கண்மாய் கரைகளில் பனை விதைகள் நடும் விழா நடைபெற்றது. சிவகங்கை லயன்ஸ் கிளப் சங்கம் மற்றும் ஃபர்ஸ்ட் கார்மெண்ட் அம்மையார் குழுமம் மற்றும் இந்தோ திபெத்திய எல்லை காவல்படை பயிற்சி மையம் இணைந்து ஒருங்கிணைந்து நடத்திய இந்நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் கா. பொற்கொடி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இந்தோ திபெத்திய எல்லை காவல்படை வீரர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து சுமார் 400 பேரின் பங்கேற்பில் 10,000 பனை விதைகள் நட்டு வைத்தனர்.
மேடையில் இருக்கும் டிக்னிட்டரிஸ் அனைவருக்கும் வணக்கம். To contribute your efforts in increasing the green cover of the Sivagangai district. உங்கள் பனை விதைகள் 10 ஆண்டுகளிலோ அதற்கு முன்னரோ பனை மரங்களாக ஒரு விதை கூட வீணாகாமல் பனை மரமாகட்டும். பசுமையாக்குவதோடு மட்டுமல்லாமல் இந்த மாவட்டம் ஒரு வறண்ட மாவட்டம் என்ற பெயரை மாற்றி இந்த மாவட்டத்தின் கிரவுண்ட் வாட்டரை, நிலத்தடி நீரை பெருக்கி இந்த மாவட்டத்தில் ஒரு போகமாக இருப்பது மூன்று போகமாக வளர, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் என்ற வார்த்தைக்கு இணங்க, பெரிதினும் பெரிதுகேள் என்ற வார்த்தைக்கு இணங்க பெரிதாக கேட்கிறேன், நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.
First Vice District Governor Lion MJ Arumugam அவர்களை, முத்துகிருஷ்ண பாண்டே அவர்களை கௌரவப்படுத்துமாறு அன்போடு கேட்கிறேன். அடுத்த நிகழ்வாக அம்மையப்பர் குரூப்பினுடைய நிறுவனர்
அது பலன் தரும், எங்களுக்கு தராது. அதுக்காக உங்களுக்காக நாங்க செய்யறதுல you are taking part. சரியா? What's your name? Saija Sri. Thank you very much. Saija, wash your hands. Thank you all. அது நான் கேட்டேன், பனை விதை.
அந்த துணை பட்டாளமே நமக்கு வந்திருக்கு. திபெத் பார்டர் போலீஸ் உங்களுக்குலாம் தெரியும். அரசனூர்ல வந்து அந்த கேம்ப் இருக்கு. நேற்று முதற்கொண்டு ஒரு 1500 கன்றுகளை வந்து நட்டுட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவர்களை இந்த நேரத்தில் பாராட்டுவதில் பெருமை அடைகின்றது. புது கிராம மக்கள், அம்மையப்பர் குரூப் மற்றும் லயன்ஸ் கிளப் ஆஃப் சிவகங்கை.
இன்னும் யாரும் 10 லேக்ஸ் கூட வரல. We are leading the state. அது ரொம்ப பெருமையான விஷயங்க. நன்றி, எல்லாருக்குமே நன்றி.
மம்முட்டி மம்முட்டி ஒரு மம்முட்டி.
அண்ணா, கொஞ்சம் சைடாக வந்துருண்ணே.
I take it.